அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் சீமானுக்கு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பித்திருக்கும் திருச்சி காவலர் வருண்குமார். இந்த தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சீமான் மேல அதிகமான வன்மம் இருக்கக்கூடிய நபர்கள்ல திருச்சி காவலரான வருண் தான் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே சீமான் அவர்கள் குறித்த எல்லா விஷயங்களையுமே உடனுக்குடன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதும், சீமானுக்கு எதிராக எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதும், இவர் ஒரு அரசு அதிகாரியா அல்லது இவர் அரசியல் எதிர்கட்சியா அப்படின்னு அனைவருமே யோசிக்கிற மாதிரி தான் திருச்சி காவலரான வருண்குமாருடைய செயல் ஒவ்வொன்றுமே இருந்துட்டு இருக்கு. இவர் காவலராக மக்களுக்கு பாதுகாப்பு தராம ட்விட்டர்ல IT wing மாதிரி சீமானுக்கு எதிரான விஷயங்களை போடுறதுலயே ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இவரிடம் இருந்து காவலர் பதவியை வாங்கிட்டு பேசாம திமுக கட்சியில ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்துடலாம்ல அப்படின்னு கூட பல பேர் பாத்தீங்கன்னா இவர் குறித்த விமர்சனங்களையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில தற்போது வருண் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, திருச்சி நீதிமன்றத்திடம் நெருக்கடி கொடுத்து சீமான ஆஜராக வச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வச்சு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது நீதிமன்றமும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்று மாலை 5 மணிக்குள்ள சீமானவர்கள் ஆஜராகல அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் கைது நடவடிக்கை தான் முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இந்த ஒரு விஷயத்தை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தானே நம்ம வளசரவாக்கத்துல பார்த்தோம், மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு கூட பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இருந்த காவல் அதிகாரிகள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த வழக்கிற்கு சீமான் நேரில் வரல அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் கைது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக சீமான் நேரில் வராரு, அதுவும் ஒரு பெரிய படையோர வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனுக்குடன் பிரஸ் மீட் கொடுத்து சீமானை நாங்கள் கைது பண்ண போவதில்லை அப்படின்றத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். இதை வச்சு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் சீமானுடைய தம்பி தங்கைகளும் எந்த ஒரு சலசலப்பையும் உண்டு பண்ண வேணாம் அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவே இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணியிருந்தாங்க. மீண்டும் இதே தான் தற்போது திருச்சி நீதிமன்றத்தில் நடக்க போகுது அப்படின்றது தெளிவாக தெரிய வருது. அதாவது இன்றைய தினம் சீமானும் அண்ணாமலையும் சந்திக்கிறாங்க, ஒரு விழாக்கு சிறப்பு விருந்தினராக போயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவரும் அண்ணாமலையும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது அரங்கேறவும் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா சீமானுடைய அடுத்தடுத்த பொதுக்கூட்ட வேலைகள்ல அவர் ரொம்பவே பிஸியாக இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்று மாலை 5 மணிக்குள்ள திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க அப்படின்னா இது சீமானவர்களை மறைமுகமாக தாக்குவதற்கான வேலையாக தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லலாம். மேலும் காவலர் கொடுக்கக்கூடிய நெருக்கடியினால தான் நீதிமன்றமும் இந்த ஒரு முடிவுக்கு வராங்களோ அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகத்தையும் எழுப்புது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா எளிமையாக முடியாது அப்படின்றத நம்மளால அடித்து சொல்ல முடியும். ஏன்னா சீமானவர்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும் வேலையில இன்றைய தினம் 5 மணிக்குள்ள திருச்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது இந்த ஒரு முடிவு எந்த மாதிரி போய் முடியும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.